இந்த ரெண்டு அவங்க விட்டாங்க கை தட்டி சொல்லுங்க.
ஏய், நீங்களாவது கையை தட்டுங்கடி.
ஏங்க கை தட்டி சொல்லுங்க.
பொம்பளை தான் பெருசுன்னா கையை தட்டுங்க.
தட்டு நல்லா இருக்கு. ஆம்பளை என்ன அகைமை கிடையாது.
பொம்பளைன்னா பூலகமே இல்லை, சக்தி தான் பெருசு.
சிவன் தான் பெரியது. உங்களுக்கு சக்தி பெருசுன்னு எங்க அண்ணன் தெரியும்.
இந்த மாதிரியா நான் சக்திய சொல்லல, சக்தி தான் பெருசுன்னு சொன்னேன்.
தெரியுமா? அதான பார்த்தேன்.
ஆமா, நாங்க அகலத்துல பெருசு, அகலத்துல பெருசு.
நீங்க எதுல பெருசு? நாங்க வந்து கடப்பற பெருசு. வாவ்.
ஏய், நாங்க பூட்டு சின்னம், நாங்க பூட்டு சின்னம்,
நாங்க சாவி சின்னம்,
நாங்க அடுப்பு சின்னம்.
நாங்க விறகு சின்னம்,
சரியா? அப்படிலாம் சொல்லாத.
அப்புறம்
நாங்க பானை சின்னம்.
நாங்க வந்து கரண்டி சின்னம். நாங்க மும்மால ஓகே.
சரியா? அப்படியா சொல்றீங்க?
முரளி சின்னம், நாங்க நூறு சின்னம், நாங்க உலக்கு சின்னம்.
நாங்க ஊசி சின்னம், நாங்க உரலு சின்னம், எல்லா சின்னமும் வந்துக்கிட்டே தான் இருக்கோம்.
வாரி பார்த்து கண்டார ஒளி நானும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
வேற அரைக்கா.
ஏ வந்தா போடு, சரி பாவம் பொம்பளை பிள்ளைங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
சரி, ஆமா, எங்க?
நாங்க சரி உன்னால செய்ய முடியுமா? இல்ல கேட்கிறேன். இந்த இருக்க என் தம்பி அவன் அவன் சரி உன்னால செய்ய முடியுமா?
ஆமா, யாரு? இவன் தானா? ஏய், செய்யடா, வாடா தம்பி, வாடா, செய்யடா, வாடா, செய்யடா.
அவன் சேர செய்ய முடியுமா? அதான் அதுக்கிட்ட கூப்பிடுறேன், என்ன செய்வான்னு சொல்றேன்.
என்ன செய்வான்?
என் தம்பி செய்யறாலும் உன்னால செய்ய முடியாது.
செய்ய முடியாது.
அவன் மூத்தரத்தால நின்றுக்கிட்டே
ஆஹா,
அக்கே நான் போட்டுருவேன்.
இந்த பாருங்க அண்ணே, நீங்க கவலையே படாதீங்க, நீங்க கவலையே படாதீங்க.
உன்னால முடியுமா? உன்னால முடியுமா? நீ சைவர் தான் போடுவேன்.
யோ ஆரக்கா,
அப்ப யார் பேச கைதட்டல் எனக்கு கட்டி வெற்றி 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 மேல வெற்றி வந்து என்ன சேரும்.
ஏ ஆரக்கா, ஏய் இரியா,
வாங்கி தந்த பரிசு எல்லாம் என் பொண்டாட்டிக்கு சேரும்.
ஏ ஆரக்கா, அதெல்லாம் அந்த காலம்.
சரி
இங்க இருந்து நேரா தென்காசி டவுனுக்கு போவேன்.
போறேன்.
போய் சும்மா நீட்டத்துக்கு ஒரு ஓசை வாங்கிட்டு வருவேன்.
போதுமா?
ஆ, இவ்வளவு பெருசு போதும், இவ்வளவு பெருசு போதும்.
இந்த அது இது வயக்கடைக்கு டீப்பு போடுவார் அந்த குழாய
அது எது? அது ஏதோ ஒண்ணு, எவ்வளவு நீட்டமா இருந்தாலும் பரவாயில்ல, வாங்கி சொருவிக்கிட்டு போயிட்டே இருப்போம்.
எங்க யாரு?
ஆமா, வாங்கி சொருவிட்டு ஆல இருந்து அக்கால இருந்து ஏல இருந்து இசட் வரைக்கும் எல்லாத்தையும் போட்டுட்டு போயிட்டே இருப்போம்.
சரி பார்த்துக்குருவோம். ஏ அப்படியே சரி அது இருக்கட்டும்.
ஆமா, சரி, எங்க அக்கா வந்துட்டா.
ஆமாங்க உங்க அம்மால ஓகே.
ஆமா, ஏய் ஆரைக்கா, ஆரைக்கா, உங்க அப்பனை ட்ரிபிள் ஓகே.
ஏய் அவர்கிட்ட போகாத.
செத்து வேணாம், இங்க வளர்ப்பு வந்து.